அதாவது வள்ளலாருடைய மெய்யியல் என்பது தமிழருடைய மெய்யியல். இது சர்வதேச சதியினுடைய பின்னணி. முழுக்க முழுக்க tamil இனத்திற்கும் திராவிடத்திற்குமான ஒரு மிகப்பெரிய யுத்தத்தினுடைய வெளிப்பாடு இது. அரசியலை தெளிவுபடுத்தணும், ஏன் எதுக்கு அப்படிங்கிற விஷயத்தை காரண காரியங்களை தெளிவுபடுத்தினால்தான் பெருமானுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அன்பர்கள் இங்கே இருக்கிறாங்க. அருள் நயந்த சன்மார்க்கள் ஆட்சி செய்வாங்க. ஏன்னா இந்த சன்மார்க்கத்தை உறுதியாக புரிந்து கொண்ட, ஏற்றுக்கொண்ட, நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சன்மார்க்கி நாளைக்கு இந்த மக்களை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தில் வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. சன்மார்க்கத்தை உலகளாவிய கொண்டு போகக்கூடிய ஒரு அடித்தளத்தை கட்டியமைக்கின்ற சூழலில் நமக்கான அடித்தளம் வடலூர் ஞான சபையிலிருந்து துவங்கும், தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் துவங்கும். இது உலகளாவிய சர்வதேச அளவில் இது விரிந்து போகும் என்பதை நாம சன்மார்க்கிகள் காலம் விரைவில் வரப்போகிறது. துன்மார்களுடைய காலம். இங்கே வந்திருக்கின்ற அனைத்து சன்மார்க்க அன்பர்களுக்கும் எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். நான் மூணே மூணு செய்தியை தான் சுருக்கமாக சொல்ல போகிறேன். இந்த பெருவெளியில் ஏன் இந்த கட்டடத்தை கட்டுறதுக்கான அடிப்படை நோக்கம் என்ன அப்படிங்கிறது, அதாவது வள்ளலாருடைய மெய்யியல் என்பது தமிழருடைய மெய்யியல், ஒரு உண்மை கடவுளை பற்றியது. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், வள்ளலார் அதை பற்றி சொல்லியிருக்கிறாரு. அதை அழிப்பதற்கு ஐயா முருகன் பதிவு பண்ணார். இது சர்வதேச சதியினுடைய பின்னணி. முழுக்க முழுக்க tamil இனத்திற்கும் திராவிடத்திற்குமான ஒரு மிகப்பெரிய யுத்தத்தினுடைய வெளிப்பாடு இது. இதை நீங்கள் அரசியலாக புரிஞ்சுக்கணும். சும்மா மேலோட்டமாக புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு உண்மை தெரியாது. இதை எப்படி எதிர்கொள்வது அப்படிங்கிறதுக்கான விஷயத்தை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை மிகப்பெரிய மக்கள் போராட்டமாக மாற்றுவதின் வாயிலாகத்தான் இதில் நாம் வெற்றி பெற முடியும் என்பதை நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கணும். நாம் எல்லாம் ஒன்றா சேர்ந்துக்கிட்டு பேசிகிட்டு இருக்கிறனால அதை வெற்றி பெற முடியாது. இதுக்கு அடித்தளம் பார்வதிபுரம் அந்த பகுதி மக்களும், இதுக்கெல்லாம் ஆணிவேராக இருக்கக்கூடிய அந்த பெருவெளியில் இருக்கக்கூடிய ஞான சபையும் தான் நமக்கு உலகம் முழுக்க இருக்கக்கூடிய சன்மார்க்கத்திற்கான ஆணி வேர் என்பதை புரிந்து கொண்டு அங்கிருந்து நம்முடைய போராட்டத்தை துவங்கணும். எல்லாரும் முன்னாடியே சொல்லிட்டாங்க, ஐயாலாம் சொல்லிட்டாங்க. இதை ஒரு போராட்ட அமைப்பு வடிவமாக இதை முன்கொண்டு போகணும். அரசியலை தெளிவுபடுத்தணும். ஏன் எதுக்கு அப்படிங்கிற விஷயத்தை காரண காரியங்களை தெளிவுபடுத்தினால்தான் நம்ம இதில் உறுதியாக நிற்க முடியும். ஐயாலாம் நிறைய பேர் உணர்ச்சி வசப்பட்டு சொன்னாங்க, பெருமானுக்காக உயிரை கொடுக்கக்கூடிய அன்பர்கள் இங்கே இருக்கிறாங்க, நாம் இறுதியாக வெற்றி பெறுவோங்கிறது நாம தான் அப்படிங்கிறத இந்த சமயத்தில் பதிவு செய்து கொண்டு, அருள் நயந்த சன்மார்க்கள் வந்து ஆட்சி செய்வாங்க. ஏன்னா இந்த சன்மார்க்கத்தை உறுதியாக புரிந்து கொண்ட, ஏற்றுக்கொண்ட, நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சன்மார்க்கி நாளைக்கு இந்த மக்களை ஆட்சி செய்யக்கூடிய அதிகாரத்தில் வரும் காலம் வெகு தொலைவில் இல்லை. இந்த ஒரு வர தேர்தலில் முடிஞ்சிடும் அவங்களுடைய ஆட்டப்பாட்டம். அதுக்கு அடுத்த ஆட்டப்பாட்டம் என்பது என்னங்கிறத நாம் வந்து இந்த சமயத்தில் உங்களுக்கெல்லாம் நான் தெரிவிச்சுக்கிற விரும்புகிறேன். நாம் கொஞ்சம் கொஞ்சமாக சன்மார்க்கத்தை உலகளாவிய கொண்டு போகக்கூடிய ஒரு அடித்தளத்தை கட்டியமைக்கின்ற சூழலில் நமக்கான அடித்தளம் வடலூர் ஞான சபையிலிருந்து துவங்கும், தமிழகத்தினுடைய சட்டமன்றத்தில் துவங்கும். இது உலகளாவிய சர்வதேச அளவில் இது விரிந்து போகும் என்பதை நான் இந்த சமயத்தில் அழுத்தமாக பதிவு செய்து கொள்கின்றேன். ஏனென்றால் இந்த சன்மார்க்கம் உலகம் முழுக்க ஆட்சி செய்யும் அப்படிங்கிறத வள்ளலார் தெரிவுபடுத்துகிறார். நான் அதெல்லாம் பற்றிலாம் வந்து அதிகமாக சொல்லவில்லை. அதனால் நாம் சன்மார்க்கிகள் காலம் விரைவில் வரப்போகிறது, துன்மார்க்கருடைய காலம் விரைவில் முடிவுக்கு வரப்போகின்றது. அதனால் சன்மார்க்கிகள் எல்லோரும் ஒற்றுமையாக இருந்து ஒரு செயல் திட்டத்தை வடிவமைக்க ஐயா தமிழ்வங்கை அவர்களை நான் இன்று கேட்டுக்கொள்கிறேன். ஒருங்கிணைப்பாளராக இருந்து தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய உண்மையான சன்மார்க்கிகளை, பொய்யானவர்கள் இருக்கிறாங்க, பொழப்புக்காக இருக்கிறாங்க, அதெல்லாம் விட்டுருங்க. உண்மையான சன்மார்க்கியெல்லாம் ஒன்றா இணைச்சி ஒரு செயல் திட்டத்தை வந்து கொடுத்து அதற்கான மூல உத்திகளை செயல் உத்திகள்லாம் வகுத்து ஒரு குழுவாக அமைச்சு நாம் சன்மார்க்க சங்கத்தை வந்து ஐயா பார்த்துக்கிறார், அவருக்கு தெரியும். அதற்கு நாம் வேலைக்காரர்களா ஐயா அருட்பெருஞ்சோதியினுடைய தளபதியாக இருந்தவர், அந்த தளபதிக்கு கீழே நாமெல்லாம் படையாட்களாக இருந்து இந்த காரியத்தை வெற்றிகரமாக நாம் நடத்தி காட்ட வேண்டும், நடத்தி காட்டுவோம் என்று இந்த தருணத்தில் உறுதியாக நான் கூறிக்கொண்டு எனது சிற்றுரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.